ஈடு செய்ய முடியாத இழப்பு. குறிப்பாக அந்த இளைஞர்கள், அவரோட இருந்தவங்க, அவரால் இன்ஸ்பயர் ஆகி இன்னைக்கு வெவ்வேறு இடங்களில் படித்து பெரிய இடங்கள்ல இருக்கிற அந்த இளைஞர்களுக்கும், இன்னைக்கு அவரை ரோல் மாடலாக வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அது வந்து ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பெரிய மரணம்.
சார், அவருடைய உடலை வந்துட்டு அவருடைய கட்சி அலுவலகத்தில் வந்து அடக்கம் செய்ய விரும்புறாங்க. அரசு அனுமதிக்கிறதுனால நீதிமன்றத்திற்கு நாடி இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நீதிமன்றத்தில் நாடி இருக்கிறது சரியான ஜட்ஜ்மெண்ட் வரும்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு
இல்லை, அவங்களுடைய விருப்பம் என்னவோ அதை செய்யறது தான் சரின்னு எனக்கு தோணுது.
சார், இது ஒரு இயற்கை மரணம் இல்ல, இது வந்து ஒரு படுகொலையா பார்க்கப்படுகிறது. எப்படி சார் படுகொலை தான் அப்படி எப்படி சார் இருக்கு இந்த மாதிரியான கொலையை நீங்க, அதுவும் ஒரு தலைவர், ஒரு கட்சியோட தலைவர், முக்கியமான ஆளுமைன்னு சொல்றீங்க, இந்த கொலை எப்படி?
படுகொலையாக பார்க்கப்படும் படுகொலை தானே இது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான். இந்த வன்முறை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு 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 கட்சியினுடைய மாநில தலைவர் அவருடைய மரணம் இப்படி நிகழ்றது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான்.
இந்த கொலை வழக்கில் வந்து உண்மையான குற்றவாளிகள் ஒன்றும் கைது செய்யலன்ற மாதிரி தகவல் வருது. ஆனால் காவல்துறை தரப்புல வந்து உண்மையான குற்றவாளி தான் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது விசாரணையெல்லாம் நடந்து முடிஞ்ச போது நமக்கு தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.